ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் 24/7 என்னென்ன நடந்துச்சு, சாண்ட்ரா மற்றும் விஜய் பார்வதி பேசினது, விஜய் பார்வதி மற்றும் அமித் ஒரு முக்கியமான கான்வர்சேஷன், அப்புறம் கானா வினோத்தோடைய ஃபேமிலியை வெயிட் பண்ணி அவர் ஒரு விஷயம் வந்து நைட் லைவில் பண்ணார். ஸோ மொத்தம் இந்த 3 topic. Okay, so like subscribe மறந்துடாம பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமருதீன் பற்றி நம்ம அமித் வந்து சொல்கிறாரு, கமருதீன் வந்து சும்மாலாம் கிடையாது, அவன் டபுள் கேம் ஆடுறான், உங்ககிட்ட ஒரு விஷயம் அரோரா அவர்கிட்டயும் விஷயம் பேசிகிட்டு இருக்கான், அவனை வந்து நீ தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிட்டார். Don't underestimate him, he has good analytical knowledge அப்படின்னு சொன்னோடனே பார்வதிக்கு வந்து ஆமாம் ஆமாம் எனக்கு தெரியும், ஏன்னா அவன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஸோ டெக்னிக்கலாக அவன் வந்து நிறைய இடத்துல பேசிடுவான், அவன் நாலேஜ் வந்து நல்லா இருக்குது அப்படின்றாங்க. அப்படி எங்கேயும் நாங்கள் கமருதீனுடைய நாலேஜை பார்க்கலையே. நீங்கள் யாராவது பார்த்தீங்களா மக்களே? நான் பார்க்கல. இவங்க என்னத்தை பார்த்தாங்கன்னு தெரில சொல்கிறாங்க. ஆனால் அரோரா வச்சு நான் வெளியே போய் பார்ப்பேன், அவனை வேறு மாதிரி ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா அவனை வெளியே போய் கட் பண்ணி விட்ருவேன், எனக்கு அவன் தேவையே கிடையாது, வெளியே போய் தான் டிசைட் பண்ணுவேன். ஸோ இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்ற மாதிரி. ஆனால் பார்வதிக்கு தெரில பாருங்கள், இன்றைக்கி அரோரா தான் டேய் கமருதீன் மக்ருதீன் நீ போய் தயவு செஞ்சு அவகிட்ட ஒரு க்ளோஷர் வாங்கிக்கோ, என்ன தப்பு பண்ணியிருக்கா, இல்லை உண்மையிலேயே ஒன்று அப்படி தோணுச்சா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏதோ சொல்லுவாங்களே, அது என்னது கடைசியாக ஒன்று சாட்சி கையெழுத்து மாதிரி ஒன்று வாங்கி வச்சிரு, அப்புறம் வந்து அது ரிஸ்க் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இந்த மூதேவி வந்து போச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து கானா வினோத்தை பற்றி பேசுகிறாங்க. அவருடைய இன்ஸ்டிங்க்ட்டு ப்ளே இதெல்லாம் வந்து ரொம்ப போல்டாக இருக்கும், ப்ளஸ் ரொம்ப ராவான ஒரு கண்டஸ்டண்ட்டு அப்படின்ற மாதிரி. ஸோ அமித்தும் பார்வதியும் பேசுகிறாங்க. இது வந்து அமித்தோடைய ஒய்ஃப் வர வரைக்கும் தான் நினைக்கிறேன் பார்வதியோட பேசுகிறது. அமித்தோடைய ஒய்ஃப் சிவரஞ்சனி வந்துட்டாங்கன்னா பார்வதி ஒன்றை வந்து யூஸ் பண்ணி ஒரு தடவை ஒன்று நாமினேட் பண்ணியிருக்கா, ஸோ பார்த்து உஷாரா இரு, தள்ளியே இரு அப்படின்ற மாதிரி பார்வதி போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அமித் பார்வதிக்கான அந்த பியூட்டிஃபுல் பாண்டிங் வந்து போயிடும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை நாமினேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்ல அமித்தை. பட் அதை வச்சு சிவரஞ்சனி சொல்லுவாங்களா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்து கானா வினோத்தோடைய ஃபேமிலி இன்றைக்கி என்ட்ரி ஆகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி அவருடைய பர்த்டேவா. ஸோ அதனால் பாக்கியா கண்டிப்பாக நான் கேக் இங்கே வெட்ட போகிறேன், நீ இன்றைக்கி வரப்போகிற, நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ தயவு செஞ்சு கானா வினோத்தோடைய ஃபேமிலியை இன்றைக்கி அனுப்பிடுங்க, பிக் பாஸ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். முடிஞ்ச அமித்தோடைய ஃபேமிலியை அனுப்புங்க. ஸோ ரொம்ப நல்ல ஒரு கண்டென்ட்டாக கண்டிப்பாக வெளியே ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கானா வினோத் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோட அவர் வந்து வெயிட் பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவருடைய கண்களில் அவ்வளோ லவ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ பாக்கியா நிஜமாவே ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்து சாண்ட்ரா பார்வதி. ஓகே, திவ்யாவை பற்றி பேசுகிறாங்க. அதாவது அவள் பார்வதி பக்கத்தில் இருக்கும்போது குழந்தை வந்து வந்துச்சான், உடனே தூக்கி வச்சுக்கிட்டாலாம். அப்புறம் ப்ரொவோக் பண்ணுற மாதிரியே திவ்யா வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்கா. பார்வதினா அவன் நோண்டுவாங்கிறது தெரியும்ல, அதான் பார்வதி சொல்கிறான், அடப்ப இவெல்லாம் ஒரு ஆள் குழந்தைய தூக்கி வச்சிருக்கான்னு சொல்லி நான் வந்து விட்டுட்டேன். இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சபரி பக்கம் குழந்தைங்க போகவே மாட்றாங்க பார்த்தியா, ஏன்னு சொல்லி சாண்ட்ரா கேட்குறான். தெரியலையே அப்படின்னோடனே அவன் உன்னை அடித்தான்ல கண்ணிலேயே, அதனால் பார்வதி நீங்கள் அடிச்சிங்கல்ல, அதனால் நீங்கள் பேசக்கூடாது உங்ககிட்ட, நான் உங்கள்கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாரு பாரு ஓம்னு சுற்றிட்டு இருந்தாங்க பார்த்தியா அப்படின்னாங்க. ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், இதை கனிக்கிட்ட போய் சொன்னேன் நான், இந்த மாதிரி பார்த்தீங்களா சபரி அடித்தது அவங்க குழந்தைங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் சோசியலி ராங்லாம் கிடையாது, நீ சும்மா சோசியல் ராங்லாம் சொல்லாத அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு கோவம் வந்துச்சு பார்வதிக்கு. இந்த மூஞ்சிக்கு ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவே வளரல அப்படின்ற மாதிரி கனியை போட்டு ஒரு அடி டம்முன்னு. ஓகே, அப்புறம் திவ்யா சாண்ட்ரா கிட்ட போய் குழந்தைங்க கோவப்படுறதெல்லாம் வந்து கேட்டாங்க தெரியுமா, ஏன் எங்கள் அம்மா மேலே கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்க கேட்குறாங்க. சாண்ட்ரா சொல்கிறாங்க திவ்யா பற்றி. ஸோ சபரி கிட்ட போகவே இல்லை, இதனால தான் சொல்கிறேன் குழந்தைங்க பார்க்குறாங்க, இந்த ஷோவை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து ஒரு பாயிண்ட் சொன்னாலும் நறுக்குன்னு சொன்னாங்க. இது அங்கே இருக்க பார்வதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குத்தும். ஓகே, நம்ம கமருதீன் கிட்ட பண்ணுறதெல்லாம் வந்து குழந்தைங்க பார்த்தாங்கன்னா கொஞ்சம் அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ அதை வந்து நறுக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் திவ்யா அவர்களுடைய இந்த ஓவர் சீனு க்ரியேட் பண்ணுறது ஒரு கண்டென்ட்டை அப்படின்ற மாதிரி அதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. சரியா? ஸோ அவள் விட மாட்டா குழந்தைய என் பக்கம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து சபரியை வந்து மதிக்கவே இல்லை குழந்தைங்க, நேச்சராக பார்த்து உன் குழந்தை எங்களை தேடி வந்திருக்கு, அப்போ என் மேலே எவ்வளோ பாசம் இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பாரதி சொன்னாங்க. ஸோ இதுதான் நைட்டு லைவில் நடந்துச்சு. அப்புறம் வேறு எதுவும் இல்லை, எல்லாம் நார்மலாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.